தான் இந்த மூன்றில் ஒரு பங்குங்கிறது. பத்து மணிக்கோ பதினோரு மணிக்கோ அது வராது. அதாவது ஏறக்குறைய ஒன்றைக்கு மேல போயிடணும். ரெண்டு மணில இருந்து சுபுஹ் வரைக்கும் வச்சுக்கிறீங்களேன். இரவு இரண்டு மணியிலிருந்து சுபுஹ் வக்து வர்ற வரைக்கும் உள்ள அந்த நேரத்தில் அல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா, இது கேளு, நான் தருவதற்கு நான் உன்ட்ட வாலண்டியரா நான் கேட்கிறேன், இப்ப என்னிடத்தில் உன்னுடைய கோரிக்கை வையி அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இந்த இடத்துல நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இரவில் மூன்றில் ஒரு பகுதி இந்த கடைசி பகுதி இருக்கிற அது வந்து ஒவ்வொருத்தனும் வந்துகிட்ட டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அல்லாஹ் கேட்டுட்டு தான் இருக்கிறான். அவன் அவனுக்கு ஆள் மாறிக்கணும். நமக்கு கடைசி மூன்றில் ஒரு பகுதியில் இருப்போம். நம்ம கடனோட வேற ஒருத்தன் அந்த நேரத்துக்கு வந்துருவான், வேற ஒருத்தன் அந்த நேரத்துக்கு வந்துருவான். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அல்லாஹ் கொடுத்துட்டு தான் இருக்கிறான். ஆனால் நமக்கு நமக்கு நேரத்தை ஒதுக்கி தந்துடுறான். இரவுல மூணாவது ஒரு தூங்குற நேரம், அசந்து தூங்குற நேரம், எல்லாம் டயர்டா இருக்கிற நேரம், அந்த இடத்துல வந்து எல்லாரும் தூங்கும்போது நம்ம முழிச்சுக்கிட்டு இருந்து அல்லாஹ்வை நினைத்து நம்ம கேட்கும் பொழுது அல்லாஹ் தருகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். எப்படி சொல்றாங்கன்னு கேட்டா, முதல் வானத்திற்கு அல்லாஹ் இறங்கி அரிசியில் இருக்கிற ரப்புல் ஆலமீன் அதான் அவ்வளவு கிட்ட வர்றானா புரியுறதுக்காக சொல்றாங்க. முதல் வானத்திற்கு அல்லாஹ் இறங்கி ஹல் மின் முஸ்தக்பிரின், உங்கள்கிட்ட பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்கள் யாரும் இல்லையா, நான் மன்னிக்க ரெடியா இருக்கிறேன். ஹல் மின் சாயிலின், கோரிக்கையை கேட்கக்கூடியவர்கள் யாருமே என்னிடத்தில் இல்லையா அப்படின்னு அல்லாஹ் வந்து நம்மளை வந்து கேட்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. கன்ஃபார்ம் முக்கியமான தேவை இருக்குதா, ரெண்டு மணிக்கு எந்திரிச்சிருங்க, மூணு மணிக்கு எந்திரிச்சிருங்க. எந்திரிச்சிட்டு அதுல இன்னும் கொஞ்சம் பவர் ஏத்துறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இரவுல நீங்கள் துஆ செய்வதாக இருந்தால் அந்த துஆ செய்வதற்கு முன்னாடி ஒரு வாசகம் இருக்கு, அதை சொல்லிக் கொள்ளுங்கள். அதை சொல்லிவிட்டு துஆ செய்வீர்களேயானால் கண்டிப்பாக அல்லாஹ் வந்து ஏற்றே தீர்வான். அல்லாஹ் வந்து அந்த துஆவை நிராகரிக்கிறதே இல்லை. இரவுலையும் ரெண்டு மணிக்கு எந்திரிச்சிருங்க. எந்திரிச்ச பிறகு துஆ செய்யறதுக்கு முன்னாடி ஒரு திக்ரை, ஒரு இறைவனை புகழ்கிற சொல்லை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறார்கள். அந்த சொல்லு என்னன்னு கேட்டா தெரிஞ்ச சொற்கள் தான், ஆனா அதை வரிசையா சொல்லணும். லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இது ஒரு வாசகம், இது எல்லாரும் தெரிஞ்ச வாசகம் தானே. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அதுக்கடுத்து அல்ஹம்துலில்லாஹ். ஃபர்ஸ்ட் சுப்ஹானல்லாஹ் சொல்லக்கூடாது, அல்ஹம்துலில்லாஹ் வ சுப்ஹானல்லாஹ், அப்புறம் சுப்ஹானல்லாஹ் வ சுப்ஹானல்லாஹ், அப்புறம் லா இலாஹ இல்லல்லாஹ், அப்புறம் அல்லாஹு அக்பர், அப்புறம் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. இவ்வளவும் சொல்லிவிட்டு கேளு. இது சொல்லிவிட்டு அல்லாஹ்ட்ட கேளு. அல்லாஹ்வை புகழ்றதுல இப்ப ஒரு எல்லா புகழும் அடங்கி போயிடுச்சு. அல்லாஹ் வந்து வணக்கத்துக்கு அவனை தவிர யாரும் இல்லை, அவனுக்கு தான் புகழ், அவனுக்கு தான் அதிகாரம், அவனுக்கு எல்லா சக்தியும் இருக்கிறது, அவன் தூய்மையானவன், அவனை நான் புகழ்கிறேன், இவ்வளவு அர்த்தமாக இருக்கிறது.
இதை வந்து மனப்பாடம் பண்ண முடியாதவர்கள் புகாரியில ஒரு தமிழாக்கம் இருக்கும், பார்த்துக் கொள்ளுங்கள். Hadhees நம்பரை மட்டும் நீங்க மனசுல வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்களே போய் பார்த்து படிச்சுக்கலாம். ஒன் ஒன் ஃபைவ் ஃபோர் ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி நாலாவது Hadhees ல இந்த வாசகம் அப்படி இடம் பெற்றிருக்கும். அப்படி எழுதி வைத்து நீங்க என்ன செய்யலாம், மனப்பாடம் பண்ணி கொண்டு ஒவ்வொரு இரவுலையும் நீங்கள் துவா செய்யும் பொழுது இதை சொல்லிட்டு எல்லாரும் துவா செய்யுங்க. அவர் அந்த துவாவுக்கு முன்னால் இந்த துவாவை, இந்த திக்ரை நான் கற்றுத்தருகிற இந்த சொல்லை சொல்லிக் கொள்வாரேயானால் அல்லாஹ் வந்து அவருடைய கோரிக்கையை நிச்சயமாக ஏற்றுக்கொள்கிறான் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதனால முக்கியமான தேவைகள் இருக்குமேயானால் நம்ம நள்ளிரவுல ரெண்டு மணிக்கு மேல, ஒன்றரை மணிக்கு மேல, ரெண்டு மணி மூணு மணியை போல எழுந்து அதை கேட்கறது. கேட்கறதுக்கு முன்னாடி இது ரொம்ப சின்ன சொல்லுதான், கஷ்டமெல்லாம் கிடையாது. இதை வந்து மனப்பாடம் பண்ணிக் கொள்ளலாம். இது போக மனப்பாடம் பண்றதுக்கு தேவை எழுத்து மூலமா வேணுங்கிறவங்க மேல கட்ட எழுதி கூட தந்துருவாங்க, வாங்கிட்டு போயிருங்க. அடுத்தபடியாக ஒரு துவா செய்கிற மற்ற நேரங்கள்ல, இரவு அல்லாத நேரங்கள்ல துவா செய்யும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யூனுஸ் நபி அவர்கள் ஒரு தவறு செய்துவிட்டு அதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் மன்றாடினார்கள். என்ன சொல்லி மன்றாடினார்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இதை சொல்லிவிட்டு தான் யூனுஸ் நபி அவர்களுக்கு அல்லாஹ் வந்து பாவ மன்னிப்பு கொடுத்தான். யா அல்லாஹ், உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை, நீ தூய்மையானவன், நான் தான் அநியாயம் பண்ணிட்டேன், நான் தான் அநியாயம் பண்ணுவேன் தவிர நீ தூய்மையான ஆள் தான், நீ ஒரு குறையும் வைக்கல அப்படிங்கிற கருத்துப்பட யூனுஸ் நபி அவர்கள் ஒரு துஆ செய்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களுக்கு எந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் கேட்பதாக இருந்தாலும் யூனுஸ் நபி செய்த இந்த துஆவை சொல்லிவிட்டு அப்புறம் உங்க தேவையை கேளுங்க. அல்லாஹ் புகழ்ந்துட்டு உங்க தேவையை கேட்கறதுக்கு முன்னாடி Tamil ல கூட கேளுங்க, எந்த பாஷையில வேணாலும் கேளுங்க, அதுக்கு முன்னாடி இதை சொல்லிக்கிறங்க. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இதை சொல்லிவிட்டு ஒருவர் துஆ செய்வாரேயானால், தன்னுடைய தேவையை கேட்பாரேயானால் அந்த தேவையும் அல்லாஹ் நிறைவேற்றுகிறான். அவர் நிறைவேற்றணும். அவர் மேல எவ்வளவு கோபப்பட்டான் அல்லாஹ் யூனுஸ் நபி மேல, அவர் அல்லாஹ் மேல கோச்சிக்கிட்டு போயிட்டார். அந்த சமுதாயத்தை அழிக்கிறேன்னு அல்லாஹ் சொன்னான், அழிக்கப்பட அந்த சமுதாயம் எல்லாம் மன்னிப்பு கேட்டவுடனே அல்லாஹ் அவங்களுக்கு வர்ற அதை அப்படியே நிப்பாட்டிவிட்டான். இவர் கோவிச்சுட்டு ஓடுறாரு. அதுக்காக வேண்டி அவரை கடல்ல தள்ளி மீன் விழுங்குற அளவுக்கு ஏற்பாடு பண்ணி ரொம்ப கடுமையான வார்த்தைகளை எல்லாம் அல்லாஹ் ஒரு விஷயத்துல மிஸ் பண்றான். ஆனாலும் அவர் வந்து அல்லாஹ் மன்னிச்சதுக்கு என்ன காரணம்னு கேட்டா, இந்த அவர் மன்னிப்பு கேட்ட இந்த மெத்தட், இந்த விதம் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சி போய் அவருடைய பாவத்தை மன்னிச்சு தேர்ந்தெடுத்துட்டான். அவரை இறைவன் வந்து தேர்ந்தெடுத்துக் கொண்டு நல்லோர்களில் ஒருவராக ஆக்கிவிட்டான்னு சொல்றான். அப்ப யூனுஸ் நபி மீது அவ்வளவு கோபப்பட்ட அல்லாஹ் வந்து இந்த இந்த வார்த்தை குளிர செய்திருக்கிறது. இந்த வார்த்தை வந்து அல்லாஹ்வுக்கு வந்து மன்னிப்பு கொடுக்க வேண்டும் என்பதை உண்டாக்கி இருக்கிறது. அந்த ஒரு துவாவை நீங்கள் கேட்டுவிட்டு அதுக்கு பிறகு உங்களுடைய பிரார்த்தனை கேளுங்கள். அல்லாஹ்ட்ட கேட்பதற்கு என்னென்ன ரோட்ல எல்லாம் போனா அல்லாஹ்வுக்கு பிடிக்குமோ, எந்த மாதிரி எல்லாம் சொன்னால் நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேற்றுவானோ, அதையெல்லாம் ஒவ்வொன்றாக அறிந்து நம்ம என்ன செய்யணும், கேட்க வேண்டும் என்பதற்காக இதையும் உங்களுடைய வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டும். ஒரு நாளைக்கு அதை செய்யுங்க, ஒரு நாளைக்கு இதை செய்யுங்க, இப்படி பலவிதமான பிரார்த்தனையை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
அதுபோக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பிரார்த்தனைகள் பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடையில் நிராகரிக்கப்படுவதில்லை. நேரம் பார்த்து கேட்கணும் அல்லாஹ்விடத்துல. அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சமான நேரம் என்னன்னு கேட்டா, பாங்குக்கு ஜும்மாவுக்கும் மகரிபுக்கும் சாத்தியப்படாது. மகரிபுல பாங்கு சொல்லுவாங்க, நீங்க துவா செய்யறதுக்கு நேரம் இருக்காது, டக்குன்னு இகாமத் சொல்லி போடுவாங்க, அதுல டைம் பத்தாது. ஜும்மாவுல வந்து பாங்கு சொன்ன உடனே உரை கேட்க ஆரம்பிச்சிருந்தீங்க, பாங்குக்கு அப்புறம் உரை இருக்கிறது, உரைக்கு அப்புறம் இகாமத்தாயிரம் நீங்க துவா செய்ய முடியாது. ஜும்மாவையும் மகரிபையும் தவிர மற்ற தொழுகைகளை எல்லாம் பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடைப்பட்ட அந்த நேரத்தில் கேட்டால் அல்லாஹ் தருவான், நிராகரிக்கப்படுவதில்லை. முக்கியமான கோரிக்கை இருக்குன்னு சொன்னா பாங்கு சொல்றதுக்கு முன்பே வந்துடணும். ஒருவருக்கும் முக்கியமான கோரிக்கை இருக்குதா, ஒன்னே நாளைக்கு இகாமத்துல ஒண்ணு பதினாலுக்கு வரக்கூடாது. முக்கியமான நம்ம கோரிக்கை இருக்கு, அல்லாஹ் கேட்க வேண்டியிருக்குன்னு பன்னெண்டு முக்காலுக்கு வந்து உட்கார்ந்து இருக்கணும். எப்படா பாங்கு சொல்லுவாங்கன்னு பார்க்கணும். பாங்கு சொல்லி முடிச்ச உடனே முன் சுண்ண தொழுகை விட்டு கையை ஏந்திர வேண்டியதான். அந்த நேரத்தில் பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடைப்பட்ட நேரத்தில் வந்து அல்லாஹ் வந்து எந்த துவாவையும் நிராகரிக்க மாட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நேரத்தையும் சொல்லித் தர்றாங்க. அதாவது தொழுகையில சஜிதாவுல கேட்கறது எப்படி அல்லாஹ்வுக்கு பிடிக்கும், அதே மாதிரி அத்தஹியாத்துல கேட்டா அவனுக்கு பிடிக்கும். நள்ளிரவுல மூன்றாம் ஜாமத்துல எழுந்து நின்று கேட்டால் அல்லாஹ்வுக்கு பிடிக்கும். குறிப்பிட்ட அந்த துவாவை செய்துவிட்டு அப்புறம் கோரிக்கையை கேட்டால் அவனுக்கு பிடிக்கும். யூனுஸ் நபி அவர்கள் செய்த அந்த துவாவை கேட்டுவிட்டு கோரிக்கை வைத்தால் அவன் ஏற்றுக்குவான், அவனுக்கு பிடிக்கும். பாங்குக்கு இகாமத்துக்கு இடையில உள்ள நேரத்தில் நம்முடைய பிரார்த்தனைகள் அமைத்துக் கொண்டோமேயானால், பெண்களா இருந்தாங்க வீட்டில் இருக்கிறாங்களா, பாங்கு சொன்ன உடனே அவங்க அங்கிருந்து கேட்கலாம். பாங்குக்கு இகாமத்துக்கு உள்ள டைம் அவங்களுக்கு கனெக்ட் பண்ணிக்கலாம். இத்தனை மணிக்கு பாங்கு சொல்றாங்க, இத்தனை மணிக்கு இகாமத் சொல்லுவாங்கன்னு தெரிந்து கொண்டு எல்லாருக்கும் உள்ள மார்க்கம் தானே இது, அது மாதிரி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இதெல்லாம் வந்து துவா கேட்பதற்கு ஏற்ற நேரங்கள். இது போக இன்னொரு முக்கியமான விஷயம், அல்லாஹ்விடத்துல கேட்கும் பொழுது நம்ம வந்து அவசரப்படக்கூடாது. அதான் முக்கியமான பாயிண்ட். எப்ப ஏற்றுக்கொள்ளப்படும் கேட்டா, ஒருவனுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படுவதாக இருந்தால் அவன் அவசரப்படாவிட்டால் தான் அல்லாஹ் ஏற்றுக்குவான். இப்ப நம்ம ஒரு இடத்துல போய் ஒரு கோரிக்கைக்காக போற ஒரு பணக்காரர், நமக்கு ஒரு தேவை, உட்காருங்கிறாங்க. அரை மணி நேரம் உட்காருவோம், ஒரு மணி நேரம் உட்கார்ந்துருப்போம், ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்துருப்போம், கூப்பிட மாட்டேன்ட்டாங்களா, கோவிச்சு எந்திரிச்சு வந்துருவோம். இப்ப கோரிக்கைக்காக போறோம், ஒரு அரை மணி நேரம் உட்கார்ந்து பார்ப்போம், ஒரு மணி நேரம் உட்கார்ந்து பார்ப்போம், ரெண்டு மணி நேரம் கூட உட்கார்ந்துருவோம். அதுக்கப்புறம் பார்ப்போம், என்னடா போல நேரம் கூப்பிட மாட்டாங்க போடான்னு வந்துருவோம். ஏன் அப்படி வர்றோம்னு கேட்டா, இவன் இல்லாட்டி இன்னொருத்தன், அதனால நம்ம வர்றோம். நமக்கு இவன் தான் கதின்னு நம்ம கிடையாது. இவன் கேட்டு பார்ப்போம், இவன் தான் இவன் இல்லாட்டி வேற ஆள்கிட்ட கேட்போம்னு வந்துடுறோம். அல்லது இந்த தேவை நிறைவேறாட்டா கூட முக்கியம் இல்ல, செத்து போயிட மாட்டோம் அப்படிங்கிறதுனால வெளியே வந்துடுறோம். அப்ப நம்ம எப்ப அவசரப்படுவோம் என்று கேட்டால், தேவையில்லைன்னு ஒரு அலட்சியம் இருக்கக்கூடிய நேரத்திலையும் வேற ஒரு போக்கிடம் இருக்கிற நேரத்திலையும் தான் நம்ம வந்து அவசரப்பட்டு ஒடியாந்துருவோம். ஆனா ஒரு குழந்தை இருக்குது, பேச தெரியாத குழந்தை, பசிச்சு அழுவுது, மூணு பேர் அழுது நிப்பாட்டிருமா?
பசிச்சு அழுவும், பாலுக்கா அழுவுது. முதல்ல அழுவோம், அம்மா வரல. ரெண்டாவது அழுவோம், அம்மா வரல. மூணாவது அழுவோம், இனிமே அழுவ வேணாம் அப்படின்னு நின்றுமா? அதுக்கு போக்கிடம் இல்லை. மறுபடியும் அழுவோம், மறுபடியும் அழுவோம், மூணு தடவை கூட அழுவோம். அந்த தாய் வர்ற வரைக்கும் என்ன செய்யும்? அந்த குழந்தை அப்படி நடக்குது, நம்ம பெரிய ஆள் அப்படி நடக்க மாட்டேங்கிறோம்ல. அம்மாட்ட போய் சோறு போட சொல்றோம், இல்ல பொண்டாட்ட சோறு போட சொல்றோம், ஒரு கை சொல்லுவோம், ரெண்டு பேரும் சொல்லுவோம். சோறு போடலன்னா நம்ம பாட்டுக்கு எதுக்கு வெளியே போயிடுவோம் இல்லையா? வேண்டியதுன்னு படுத்துக்கிறோம். இதெல்லாம் செய்யறோம். ஏன்னு கேட்டா நமக்கு அம்மா தான் சோறு தரணுங்கிற அவசியம் கிடையாது. அம்மா தாட்டி வேற ஒரு இடம், அல்ல சோறே கிடைக்காட்டா கூட தாங்குற அளவுக்கு உடல்ல தாக்கத்தை வந்துருச்சு. இப்ப அந்த குழந்தைக்கு என்ன நிலைமை? அது அம்மா கொடுத்தா தான் வழி கத்திக்கிட்டே இருக்கும். அந்த பசியை அடக்குற வரைக்கும் கேட்டுக்கிட்டே இருக்கும். குழந்தை இந்த நிலையில் இருந்து நீங்க அல்லாட்ட கேட்கணும். அல்லாட்ட கேட்கும் பொழுது நம்ம யாருக்கு கேட்க வேற.